இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
கொஞ்ச நேரம் வேட்டு இருங்க, இப்பதான் ஒட்டாம இருக்கும். எடுங்க, இதை பரட்டுங்க. இதை பரட்டுங்க, பரட்டும் போது எடுங்க. இதை பரட்டி விடுங்க. நல்லா இருக்கு.
ஆதரித்து உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை, எனது தெய்வம், எனது மக்கள் தளபதி, தமிழ் மாநில விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் திருமதி ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் மக்கள் தளபதி ஐயா G.K.VASAN அவர்கள். உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை மக்கள் தளபதி ஐயா G.K.VASAN அவர்கள்.
கொடிய ஓரமா எடுங்க, கொடிய கொண்டு மூஞ்ச மறைக்கிறீங்க.
எங்கள் மக்கள் தளபதி ஐயா G.K.VASAN அவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்.
ஐயா G.K. Vasan அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
பின்னாடி வாங்க.
உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை மக்கள் தளபதி நான் வழங்கும்
போங்க போடுங்க போடுங்க போடுங்க.
வாசன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். வாக்காளர் பெருமக்களே, தாமரை தாமரை சின்னத்தை வாக்காளர் பெருமக்களே,
ஓரமா சென்டர் வாங்க.
தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர்
சார் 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 சார்,
கேமராக்கு பூராத்தையும் தண்ணி தெளிக்க விட்டீங்க.
அண்ணே கொஞ்சம் பின்னாடி போங்கண்ணே. போட்டோ தெரியும் அதுதான். ஏ கொடிய கொடி அண்ணே, கொடி அண்ணே.
இதோ இதோ உங்கள் முன்னால் மக்கள் தளபதி ஐயா G.K. Vasan அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். வாக்காளர் பெருமக்களே, மறந்து விடாதீர்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை ஐயா மக்கள் தளபதி ஐயா G.K. Vasan அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். வாக்காளர் பெருமக்களே, மறந்து விடாதீர்கள். வாக்காளர் பெருமக்களே, இதோ உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை மக்கள் தளபதி ஐயா G.K. Vasan அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
அஞ்சு வேணா சுட்டாரப்பா.
போதை நீங்க எடுத்து வைங்க. போதை எடுங்க, அந்த கடையில் எடுத்து வைங்க. பேப்பரோட கொடுங்க, பேப்பர்ல.
ஏய், இங்க தள்ளிக்கணே, மூஞ்சிய மறைக்கிறீங்க. பின்னாடி போங்கண்ணே.
இன்றைக்கு மிக முக்கியமாக காவிரி மேலாண்மை ஆணையம் கூடுகிறது. விவசாயிகளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய நிலையிலே உறுதியாக தமிழக அரசு செயல்பட வேண்டும். சில கூட்டங்களிலே அவருடைய மெத்தன போக்கு விவசாயிகளுக்கு நன்கு புரிந்து தெரிந்திருக்கிறது. கூட்டணி அரசியலுக்காக இல்லாமல் விவசாயிகளுக்காக தமிழக அரசு அதிகாரிகளிடம் அழுத்தமான முறையிலே ஆணையத்திடம் நமக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீர் முறையாக சரியாக கிடைப்பதற்கு வலு சேர்க்கும் வகையிலே பேச வேண்டும். பெங்களூரு நகருக்கு
குடிநீர் மக்களுக்கு கிடைப்பதற்கு தமிழக மக்கள் ஒருபோதும் தடையாக இருக்க மாட்டார்கள். அதே போல தமிழகத்துக்கு குடிநீரும் விவசாயம் சார்ந்த தண்ணீர் கொடுக்க தண்ணீரை திறந்துவிட கர்நாடகா தடையாக இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். கூட்டணி அரசியல் அப்பாற்பட்டு தமிழக அரசு விவசாயம் சார்ந்த பிரச்சனை என்பதை மனதிலே வைத்து செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். சில மாதங்களுக்கு முன்பு தமிழகத்திலே சில முக்கிய மாவட்டங்களிலே ஏற்பட்ட வெள்ள பாதிப்பிற்காக 3-4 மாதங்களுக்கு பிறகு தமிழக அரசு தேர்தல் சமயத்திலே தேர்தல் எண்ணம் வாக்கு வங்கி அரசியலின் நோக்கத்திலே உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர உள்ளது. தமிழக அரசை பொறுத்தவரையிலே மழை வெள்ளத்திலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அவர்கள் முறையே சரியே எடுக்கவில்லை என்பதை பாதிக்கப்பட்ட மக்கள் நன்கு அறிவார்கள். புயல் வெள்ளம் காலத்திலே பணிகளை திட்டமிட்டு அவர்கள் செய்யாததன் அடிப்படைதான் இன்னும் பாதிக்கப்பட்ட நிலையில் பல இடங்கள் இருக்கிறது. அரசனுடைய மெத்தன போக்கே, அலட்சிய போக்கே பல இடங்களிலே பாதிப்புக்கு காரணம். மத்திய அரசால் தமிழகத்திற்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட முதல் தவணை பணத்திற்கே வெளிப்படை தன்மை கிடையாது, முறையான செயல்பாடு கிடையாது என்று பாதிக்கப்பட்ட மக்கள் நினைக்கிறார்கள். அரசின் மீது மக்கள் கொண்டுள்ள சரியான கணிப்பு இதுதான். எனவே வாக்கு வங்கி அரசியலுக்காக புயல் வெள்ளம் நிவாரணத்தை மத்திய அரசு வழங்கவில்லை என்று உச்ச நீதிமன்றத்திற்கு தமிழக அரசு சென்றிருப்பது உண்மையிலேயே தேர்தலின் எண்ணத்தின் அடிப்படையிலே தவிர மக்கள் நலன் காக்க அல்ல என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். மத்திய அரசு கொடுக்கின்ற பணத்தை முறையாக சரியாக வெளிப்படைத்தன்மையோடு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செலவழிக்க வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு உண்டு. அந்த கடமை தவறிய அரசாக இன்றைக்கு தமிழக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பாதிக்கப்பட்ட மக்கள் நன்கு அறிவார்கள்.
சார், கச்சத்தீவு வந்து திருப்பி பூநகரமா கிளம்பி இருக்கு. இப்ப மாறி மாறி வந்துட்டு ஒருத்தன் குறை சொல்லிக்கிறாங்க. அதாவது திமுக வந்து பாஜகவையும், பாஜக வந்து திமுகவையும் குறை சொல்லிக்கிறாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
நீங்க கச்சத்தீவுல வந்து கச்சத்தீவு பிரச்சனையிலே யாரையும் யாரையும் மாறுக்கு மாறு குற்றம் சாட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஒரு வரலாற்று பிழை. வரலாற்றிலே இந்த பிழை இடம்பெற்றிருக்கிறது. அன்றைக்கு காங்கிரஸ் தலைமையிலான அரசு எடுத்த முடிவுக்கு திமுக உடந்தையாக செயல்பட்டது என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த வரலாற்று பிழையை இனிமேல் திருத்த வேண்டும் என்றால் படிப்படியாக நம்முடைய பாரத பிரதமருடைய ஆளுமையின் அடிப்படையிலே அடுத்த நாட்களிடம் நாடுகளோடு அவர்கள் இருக்கும் நட்புடன் செயல்பட்டு இதனை வெற்றிகரமாக வருகின்ற வருடங்களிலே செயல்படுத்துவார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
மீனவர்கள் இனி ஒருபோதும் திமுக காங்கிரஸை நம்ப மாட்டார்கள். மீனவர்களை இனிமேல் ஏமாற்ற திமுக காங்கிரஸ் நினைக்க வேண்டாம். அவர்கள் ஏமாற ஏமாளிகள் அல்ல இனிமே.
திராவிட கட்சிகளை ஒழிப்பேன்னு சொல்லி பிரதமர் வந்து பேசியிருந்தார். நேற்று வந்து வைகோ வந்து திராவிட கட்சிகளை ஒன்றிணைந்து மோடி அவர்களை மண்ணோட மண்ணாக்குன்ற மாதிரி பேசியிருந்தார்.
உலக அளவிலே பிரதமரை பாராட்டக்கூடிய நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது இந்தியாவுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி. இந்தியாவிலே பல மாநிலங்களிலே இன்றைக்கு பாஜகவினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலிலே அதனுடைய தாக்கம் தமிழகத்தினுடைய தேசிய ஜனநாயக வேட்பாளருடைய வெற்றிக்கு அடித்தளமாக அமையும். நன்றி சார்.
காவிரி நதிநீர் ஆணையத்துல வந்து திமுக அரசு செயல்பாடு வந்து எப்படி?
காவிரி நதிநீர் ஆணையத்துடைய திமுக அரசுடைய செயல்பாடு விவசாயம் சார்ந்த செயல்பாடாக இருக்க வேண்டும். அங்கே காங்கிரஸ் தலைமையிலான அரசு இருக்கிறது என்பதற்காக கூட்டணி சார்ந்த செயல்பாடாக இருக்கக்கூடாது. விவசாயிகள் திமுக அரசை காவிரி பிரச்சனையிலே ஒரு தவறான கண்ணோட்டத்திலேயே பார்க்கிற நிலையை அவர்களே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.